ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைய சண்டே ஸ்பெஷல் என்ன தெரியுமா? சிக்கன் ஃப்ரை தொக்கு மாதிரி பண்ண போகிறேன். எப்படி செய்கிறேன் பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், கொஞ்சம் பொருட்கள் தான், எளிமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். செய்து பாருங்கள். மிளகு, சீரகம், சோம்பு மூணுத்தையும் வந்து பொடி பண்ணிக்கணும். நான் இன்றைக்கி ஹாஃப் கேஜி சிக்கன் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு மூணு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், ஒரு ஐம்பது மில்லி நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு, ஆனியன் போட்டுப்போம். கொஞ்சம் தொக்கா செய்கிறதுனால நான் பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா வதக்குங்க பொன்னிறமாக. இதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டுங்க, நல்லா வதக்குங்க. கண்ணாடி பதத்தில் வதக்கணும், ரொம்ப வந்து கருக விடாதீங்க, தொக்கா இருக்காது. அடுத்து தக்காளி போடுவோம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு நல்லா. இது நல்லா வதங்கட்டும். இந்த சிக்கனுக்கு தேவைப்பட்ட உப்பு இப்பயே போட்டுடுறேன். அப்போ தான் வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கும் ஜூஸியாக. இதுலேயே மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுப்போம். அதோடு சேர்ந்து நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சுங்க. சிக்கனை போடுவோம். ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். மிளகாத்தூள் போடுவோம். அடுத்து இந்த பெரிய ஸ்பூனில் ஒன்றரை டீஸ்பூன் கரெக்டாக இருக்கும். நல்லா வதக்கணுங்க. இந்த கறியில் இருக்கிற தண்ணியிலேயே இந்த சிக்கன் வேகணும். தண்ணியே ஒரு சொட்டு கூட ஊற்ற மாட்டேன் நான்.
அடுத்து மிளகாத்தூள் போடணும். ஒன்றரை டீஸ்பூன் மிளகாத்தூள் பெரிய ஸ்பூனில். உங்கள் வீட்டில் காரமாக இருந்துச்சுன்னா நீங்கள் பார்த்து, குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தால் பார்த்து போட்டுங்க. நான் இதுக்கப்புறம் பெப்பரும் போடுவேன் இறக்கும்போது. ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. பத்து நிமிஷமாக இருக்குதுங்க. பார்ப்போமா எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்களா, ஒரு சொட்டு தண்ணி ஊற்றலை, எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கு தான் நான் சிம்மில் வைக்கணுன்றது. சிம்மில் வச்சிங்கன்னு வச்சிங்கன்னா அந்த தண்ணி சிக்கன் தண்ணி சுண்டாது. ஆனால் மைல்டாக அப்படியே சிக்கனை வந்து நல்லா சூப்பராக வதக்கலாம். ஜூஸியாக இருக்கும், அதே சமயம் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்டைலில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வேலையும் ரொம்ப கம்மி தான் இது. இன்னொரு அஞ்சு நிமிஷம் மூடி வைப்போம். அவ்வளோதாங்க, சிக்கன் ரெடிங்க. அப்படியே ஊற்ற தண்ணியே ஊற்றலை, அப்படியே இருக்குது பாருங்க. ஆனால் சிக்கன் நல்லா வெந்துருச்சு, சூப்பராக வந்துருச்சு. கொத்தமல்லி போட்டு இந்த பெப்பர், மிளகு, சீரகம், சோம்பு தட்டி வச்சுருக்கேன்ல, இதை போட்டு ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. அப்படியே லேசாக ஒரு பரட்டு பரட்டி சுட சுட சோறில் போட்டு சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்குங்க. இது வந்து கரம் மசாலு, பட்டை, கிராம்பு எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்ல. மசாலா ரொம்ப கிடையவே கிடையாது இதில். வெறும் வீட்டுக்கு அரைச்ச மிளகாத்தூள் ஒன்றரை டீஸ்பூன். ஒரு முறை நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் வச்சுட்டு இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். சிக்கன் பாருங்களேன் எப்படி வந்திருக்கு பாருங்களேன். அப்படியே சாப்பிட்டா சுவையான சிக்கன் தொக்கு ரெடி. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.